ம்.
வேணாங்க
உட்கார்றதுக்கு ஒரு செக்யூரிட்டி என்ன, அதை தாண்டி உள்ள யாரும் வர முடியாது.
ஆமாம் ஆமாம்.
இப்படியே நீங்கள் இருக்கிறீங்க 48 நாள், உங்களை தாண்டி யாரும் உள்ளே வர முடியாது.
ம் ம்.
உங்க கூட ஆளுங்க இருக்கிறாங்க, அதுக்குள்ளே அதை பண்ணுறாங்க.
48 நாளைக்கு ஒருத்தர் உட்காந்து அடைஞ்சிருக்க முடியும், வேலை இருக்காங்க.
இல்லை இல்லை, உங்க கூட இருப்பாங்கன்றேன்
செய்கிறதா இருந்தால்
ஐயா.
நான்.
இப்போ உங்களுக்கு செய்யணும்னு வச்சுங்களேன், நாங்கள் இது மாதிரி ரூமு தான்.
நீங்கள் டயத்தை சுருக்குங்க. நீங்கள் 90 நாள் கூட எடுத்துக்கிறங்க, லாஸ்ட் டேட் சொல்லுங்க எனக்கு.
இது நாலு அவ்வளோ நாள்லாம் வேணாங்கய்யா.
நீங்கள் 90 நாள் ஒரு வருஷம் கூட எடுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
உங்களை அதாவதுங்க நான் அதிகமாக கம்மியாக
லாஸ்ட்டாக ஒரு டேட் சொல்லுங்கள்.
ஒரு டைம் அடிக்கிறப்ப எப்ப வேணா எங்களுக்கு ஆகுது.
சொல்லி நான் கம்மியாக சொல்லி அசிங்கப்படக்கூடாது.
அதனால தான் நான் சொல்றேன்.
நான் அதிகமாக சொல்லி சீக்கிரமே முடிச்சிட்டேன்னா அது வேறங்கய்யா. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இந்த மாதிரி அப்படி தான் செஞ்சுட்ருக்கீங்க. அதிக நாள் சொல்லுவேன், சீக்கிரமே முடிப்பேன் நான். சரிங்களா? அதனால நான் சீக்கிரமாக சொல்லிவிட்டு அது ரொம்ப நாளாயிருச்சுன்னு வச்சுங்களா, அது எனக்கு அசிங்கம். சரிங்களா? அதனால வந்து எனக்கு 48 நாள் கண்டிப்பாக வேணும். சரிங்களா? அந்த 48 நாள் எப்போ வேணாலும் நீங்கள் சாவலாம்.
அப்படி அப்படி ரத்தம் கைக்கு சாகணும்.
அது நீங்கள் ரத்தம் கக்கி மண்டை உங்களுக்கு வலிக்கும்.
இல்லை எப்படி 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 சாகுது?
இல்லை நீங்கள் சொன்னீங்கல்ல வயிறு வலிக்கிறது
மண்டை வலிக்கிற நான் சொன்னா தானே அவ்வளோ தெரியும், வெளியே மக்களுக்கு தெரியும்.
இல்ல, மண்டை வெடிச்சு செத்தாலும் நீங்க வந்து என்ன கேட்டா இல்ல சும்மா தானே செத்தாலும் நாங்க சொல்லிடுவோம்.
எப்படி? அப்படிதான் சொல்லுவாங்க, மண்டை வெடிக்கணும்.
அவர் வெளியே தெரியும் எங்களுக்கு. அப்புறம் நாங்க அந்த காசை தருவோம், உங்க நீங்க தான் செஞ்சீங்கன்னு நாங்க ஒத்துக்குருவோம்.
நீ அதாவது காசு பிரச்சனை இல்லாட்டாலும் அந்த பேர் வரும்ல, உங்களுக்கு எப்போ இந்த பேர் வரும்?
எங்களுக்கு தெரியும்.
வருங்கய்யா, தெரிஞ்சிருங்கய்யா, கண்டிப்பாக தெரியுங்கய்யா.
அப்போ உலகத்துக்கு தெரிகிற மாதிரி செய்யணும். உள்ளுக்குள்ளே வலிக்குதுன்னா நான் இல்லைம்மா, உள்ள நான் எனக்கு இருக்கேன், உலகத்துக்கு எப்படி தெரியும்?
அதாவதுங்க, அதாவது உங்களை வந்து உங்களை என்னால் மரணமாக வைக்க முடியும்னு என்ன வாய் சொல்லுது இல்லைங்கய்யா.
ஆ
அப்போ அதே வாய் வந்து மற்றவங்க அதை சொல்லுவாங்கன்னு கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குங்கய்யா. இப்போ அவ்வளோ நம்பிக்கையோடு வந்தாங்க, நான் இதையும் நான் கண்டிப்பாக நம்புகிறேங்கய்யா.
சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
சொல்லுவாங்கய்யா.
நாங்க அப்படிலாம் நம்ப மாட்டோம் சொல்லுங்க. குருட்டுத்தனமான நம்பிக்கையெல்லாம் எங்களுக்கு கிடையாது.
என்னங்க நாங்கள் எவ்வளோ
கண்ணுல காட்டணும்,
குருட்டுத்தனமான நம்பிக்கை வேணாங்கய்யா.
என்னங்க
அதாவதுங்க
கண்ணுல காட்டாவிட்டால்
சூனியத்துடைய கடைசி டாப் டு பாட்டம் வரைக்கும் பார்த்துட்டு தான் நாங்கள் இதை இருக்கிறோம்.
கண்டிப்பாங்கய்யா இருக்கலாம். அதாவது ஆ
மனிதன் மனிதனுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. அதனால மனித சக்திக்கு மேலே சில தற்செயலாக நடக்கிறது நீங்கள் உங்களோட நடக்கும்னு நினைக்கிறீங்க.
சரிங்க சரிங்க
தற்செயலாக சில நடக்கும். ஒரு இந்த ஜோசியம் சொல்கிறான் பார்த்தீங்களா, பிறந்த ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை ரெண்டு தான் இருக்குது.
சரிங்க
அப்போ என்ன செய்வான்னு கேட்டால் அந்த மாதிரி உள்ள ஒரு விஷயம் தான் அது.
சரிங்க ஐயா. ஜோசியன்றதெல்லாம் அதில் வந்து அப்போ கணிக்கிறதுங்க. இப்போ அமாவாசை பௌர்ணமிலாம் கணிக்கிறாங்களையா, அது மாதிரி ஒருத்தன் இந்த நேரத்தில் பிறந்துட்டானா இவனுக்கு இதுதான் நடக்கும், இந்த கிழமை இந்த தேதி.
ஆமாம், அதான் தப்புங்கிறேன், அதான் பொய்யுங்கிறோம், அதுவும் பொய்.
சரிங்களா? அது நடந்ததான் சரி. இப்போ வந்து அமாவாசை வந்து அடுத்த தீபாவளியை நம்ம சொல்கிறோம் தெரியுங்களா? அடுத்த தீபாவளியை சொல்கிறோம், பொங்கலை சொல்கிறோம், கிறிஸ்துமஸை சொல்கிறோம், ரம்ஜானை சொல்கிறோம், எல்லா தேதியையும் சொல்கிறோம். அப்போ வந்து அதெல்லாம் எப்படிங்க பொய்யாகும்?
அதாவதுங்க அந்த நாலு உண்மைங்க.
அதையும் மனுஷன் தானேயா கணிக்கிறாங்க.
இருங்க, நான் கேட்குறேன், நாலு உண்மை.
சரிங்க
ஒரு வருஷத்துக்கு 365 நாள் தானே இருக்குது.
சரிங்க சரிங்க
365 நாள் இருக்குது. ஒவ்வொரு நாளில் வந்து ஒருத்தன் பிறக்கிறான். ஒரே ஒருத்தனை பிறப்பான்.
சரிங்க. இல்லைங்க.
இந்த இவ்வளவு மக்களும் 365 நாளில் தான் பிறக்கிறாங்க.
சரிங்க.
அப்போ ஒரு நாளில் 1 கோடி பேர் பிறக்கிறான்.
கண்டிப்பாங்க பிறகுறாங்க.
1 கோடி பேரும் அதே மாதிரி ராஜாவாகணும்.
ஆ ஐயா, ஒவ்வொரு நிமிஷமும் இருக்கு இல்லையா?
இன்னைக்கு பிறந்த ராஜாவாயிருவான்னு சொன்னால் அன்னைக்கு பிறந்த
ஒவ்வொரு நிமிஷமும் நொடியெல்லாம் இருக்குது தெரியுங்கல்ல?
ஒரு நொடியில பிறக்கிறான், நொடியில இப்படி பிறக்கிறான்.
சரிங்களா? அப்போ தலையெழுத்து மாறும், ஜாதகன்றது ஒன்று மாறும் ஐயா, நட்சத்திரன்றது ஒன்று மாறும். சரிங்களா? அதை ஆமாம், அந்த நட்சத்திரன்றது தாங்க அந்த வாழ்க்கையை தீர்மானிக்க சொல்கிறது.
ஊரெல்லாம் கேட்டுதான் சொல்லுவீங்களா? சரி, நட்சத்திரம் ஏன் மாறுது? ஊர் மாறினா ஒரே நட்சத்திரம் தானே, ஊர் மாறினா நட்சத்திரம் ஏன் மாறுது?
ஊர் இல்லைங்க, இல்லைங்க மாறுங்க. ஒரு நட்சத்திரன்ற ஒன்றும் இல்லைங்க, நிறையா இருக்கு இல்லைங்க.
ம்
ஒரே நட்சத்திரன்ற எப்படிங்க சொல்ல முடியும்? நிலானா ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
சரி, ஜோசியத்துக்கு தனியாக வச்சுக்கிருவோம். ஜோசியங்கிறது பொய்ங்கிறது கூட இன்னொரு சேலஞ்ச் பண்ணிக்கிருவோம். அவ்வளோதான். நீ சுனிதெல்லாம் ஒன்றும் ஆக போகிறது இல்லை.
சரிங்க.
இவ்வளவு சொல்ல முடியாது.
எப்ப சாவேன்னு அவராலே சொல்ல முடியல.
உங்களை சூனியத்தை கற்றுருக்க வேணா நீ
ம் ஐயா அதான் நான் சொல்லிட்டேனே, எப்போ சாக முடியலன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதான் சொன்னேன், எனக்கு வந்து ஒரு நாள்லேருந்து 48 நாள் டைமு, நீங்கள் வேற யாருக்கும் டைமை கொடுக்க வேணான்னு சொல்கிறேன்.
அதை மிக்ஸ் பண்ணி செய்ய முடியுமா? இல்லைங்க, ஒன்று செய்யுங்களேன். இல்லை மிக்ஸ் பண்ணி செய்யுங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு சூனியத்தோட ஜோதிடத்தை மிக்ஸ் பண்ணி நான் பிறந்த தேதியெல்லாம் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
சரிங்களா? அப்படி இல்லாட்டி இது இல்லைன்னே நீங்கள் சொல்லிடுங்க. ம்
அதை வச்சு இத்தனாலே சாவன் கணக்கு தெரியுமில, அதெல்லாம் ஒரு மிக்ஸ் பண்ணி கரெக்டாக அடிக்கலாம் பார்ப்போம்.
சரிங்க.
ஒரு டேட்டா சொல்லுங்க பார்ப்போம். சூனியத்தோட ஜோசியத்தை மிக்ஸ் பண்ணி கரெக்டான டேட்டா சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம் ஐயா அதெல்லாம் வேணாங்கய்யா, எனக்கு பிறந்த டேட்டு அதெல்லாம் ஒன்றுமே வேணாங்கய்யா.
அது சூப்பராக போயிடும். சூனியம் நிரூபணம் ஆயிரும் அப்படியே.
சரிங்களா? எனக்கு என்னங்கய்யா?
கம்பல்சரி சூனியம் உண்மை நிரூபிக்கணுமா இல்லையா? நீங்கள் அது எப்படி நிரூபிக்கிறதா சொல்லுங்க.
ஆமாங்கய்யா. ஐயா அதான் சொல்கிறேன், அதாவது நான் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு தான் நிரூபிக்க முடியல.
நீங்கள் தான் செஞ்சேன்னு தெரியணும், அதான் கேள்வி.
ஆனால் நிறையா பேருக்கு நான் திருச்சியில், அதாவது உங்கள் ஆளுங்களே வந்து அவங்களே என் வாயால் சொல்லியிருக்காங்க.
ம்
அவங்க தான் எனக்கு பேரே சொல்லி கொடுத்தது, எப்பா இது பில்லி சூனியம், இது பேய், எப்படி நிறையா இது அவங்க தான் சொல்லி அவங்கள்ட்ட நான் நிறையா கற்றுருக்கேன்.
ம்
நான் சுன்னத்து பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஐயா நானும் பள்ளிவாசல் 5 வேளை தொழுதுருக்கேங்க சிறைக்குள்ளே.
ம்
சரிங்களா? எனக்கு வந்து அப்தாகிர்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காப்புல அல்லுமால. எனக்கு கோயம்புத்தூர் தான் கொஞ்சம் நல்லா பழக்கம் இருக்குது.
ம்
எப்படின்னா ஷெரீஃபு அது ஃபுல்லாக அந்த கோஷ்டிங்க உள்ள அவங்க கூட நான் கொஞ்ச நாள் வாழ்ந்தேன். நான் அப்போதைக்கு நான் சுன்னத் பண்ணி நானும் 5 வேளை தொழுதுருக்கேன். அப்போ பற்றி எல்லாமே நமக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால்
அப்போ எல்லா மதத்தையும் கலந்து செய்யுங்களேன்.
எங்கள் அம்மா வந்து கிறிஸ்டினு, எங்கள் அம்மா கிறிஸ்டினு, என்னை பிறப்புல எங்கள் அம்மா கிறிஸ்டினு, எங்கள் அப்பா வந்து இந்து.
சரி சரி. ஆ ஆ ஓ
இப்போ நான் வந்து இந்து வழியில் வந்துட்டுருக்கேன். சரிங்களா? ஆனால் எல்லா மதத்தையுமே நான் இருந்துட்டு வந்துட்டேங்க.
ஆ
சரிங்களா? அதாவது எது பொய் எது ஒன்று, நான் முன்னாடி சாமியே இல்லைன்ட்டு புள்ளியார் சிலைலாம் எட்டி வச்சுருக்கேங்க நான்லாம்.
ஆ
சரிங்களா? இன்றைக்கி வந்து இன்றைக்கி சாமி இருக்குது, என்ன ஒரு காரணம், என்னோட கையால் நான் வீசி அவன் என் முன்னாடி பேசுகிறனால ஒரு காரணத்தினால தான். இல்லாட்டி நான் அதுவும் நம்பியிருக்க மாட்டேன். எப்போதுமே இதே மாதிரி தான். சுன்னத் பண்ண வரைக்கும் நான் குல்லா போட்டு மசூதிக்கெலாம் போயிருக்கேன். கோயம்புத்தூர்லலாம் என் பேர் இப்ராஹிம்.
ஆ
சரிங்களா? ஷெரீஃப் பாய்க்கெலாம் நல்லா நல்ல பழக்கம் இருக்குது. அல்லுமா அப்பாஸு எல்லாமே நமக்கு என் கூட உட்காந்து தான் பேசுவாங்க.
ஆ அல்லுமா ரஞ்சி போயிட்டீங்களா நீங்கள்? சரி, ஆ பரவாயில்லையே.
எனக்கு அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் அவங்கள்ட்டையும் நல்லா பழகிருக்கேங்க இன்ன வரைக்கும்.
அது மாதிரி அல்லுமா ஆளுகளை வச்சு தான் செஞ்சு விடாதீங்க, சூனியத்தை பண்ணுங்க.
இல்லைங்க இல்லைங்க, அப்படி இல்லைங்க. அது அவங்க நல்லா பழக்கம் நமக்கு.
சரி.
சரிங்களா? நான் சின்ன சிறை வாழ்க்கை இருந்தேன்.
ம் சரி, அப்போ நீங்கள் கரெக்டான டேட்டு ஒரு 48 நாளில் செய்யுங்க.
சரிங்க
அதில் இன்னும் நெருக்கி சுருக்கி சொல்லுங்கள்.
ஐயா. எனக்கு இந்த 40 நான் திருச்சியிலே அதாங்க சொன்னேன், 48 நாள் கண்டிப்பாக எனக்கு வேணும்.
ஆமாம்.
எனக்கு இந்த நாள்லேருந்து 48 நாளுக்குள்ளே இருந்து கண்டிப்பாக நடந்துடணும்.
அது திருச்சியில உயிரோட வேணும்னு சொன்னாங்க.
உயிர் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆ
ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்க, வீட்டை விட்டு
சவால் விட்டு நாங்க அவங்க சொல்றாங்க சொல்லுங்க.
நாங்கள் தானே சவால் விட்டுருக்குறோம்.
யாரும்
இல்லைங்க, நான் தானே சேலஞ்சு பண்ணியிருக்கிறேன். நான் சாவரை பற்றி நானே பயப்படல, உங்களுக்கு என்னது?
அப்படி கிடையாதுங்க.
நான் தான் தைரியமாக இருக்கிறேனே, உங்களுக்கு என்ன அதை பற்றி கவலை?
இதை கேளுங்க, நம்ம சொல்லிடலாம். ஆனால் பெற்றவங்கன்னு ஒன்று இருக்காங்க இல்லைங்க, அவங்க மனசு விடாதீங்க. நம்ம வந்து என்ன வேணாலும் சொல்லிடலாம். நான் தான் தப்பு செஞ்சேன், நான் அரெஸ்ட் பண்ணுன்னு போனால் அரெஸ்ட் பண்ணிடலாம். ஆனால் மனு கூட பெற்றவங்க வருவாங்கள்ல, அதனால தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க நம்ம மேலே ஒரு பாசமாக வச்சுருப்பாங்க இல்லைங்க.
நான் என்ன இருக்கிறேன்னா, இல்லை ஒருத்தனை சாவடிக்கணும்னா நான் சொல்றேன், பாவம்னு சொன்னால் எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது.
ம் சரி, உண்மைதாங்க.
சாவடிக்கிறது பாவம் தான், குருடாக்குறது பாவம் தான், கிறுக்கனாக்குறது பாவம் தான், கொண்டாடி கொடுத்த பிரிக்கிறது பாவம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்புறம் முழுக்க நடந்தது முக்கால் நடத்துங்க, எதை வேணாலும் செஞ்சு போங்க, எதை
சேர்த்திடலாம்ல. அது எல்லாம்
ஐயா அதெல்லாம் பண்ணால் மறுபடியும் செஞ்சிடலாங்கய்யா.
செஞ்சாலும் தப்பு தானே.
அதாவது இப்போ நம்ம நினைச்சோம்னா அதை வந்து மறுபடியும் சேர்த்து வச்சிடலாம்.
சேர்த்து வச்சிடலாம், பிரிச்சிடலாம்.
நீங்கள் அஞ்சு வேற ஆள் செய்யணும், நீங்கள் செய்ய முடியாத, பிரித்து சேர்க்க முடியாது உங்களுக்கு தான்.
வேற ஆள் செய்யணுங்கிறீங்க.
அதான் ஐயா, அதாவது இப்போ நான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன் இல்லைங்க, இப்போ நான் வச்சேன் என்ன நீ எடுத்து விட்றியான்னா எடுத்து விட்ருவாங்க. சரியா, வேணாம் இது வேறு மாதிரி தெரியுது நமக்கு, நம்ம அவங்க ரிலீவ் பண்ணி விட்ருவாங்க.
இல்ல, இதுலயே சூனியத்துல பவர் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
அதாவது சரிங்க
அதாவது உங்களுக்கு நீங்க செய்ததை உங்களால எடுக்க முடியலன்னா என்ன சூனியம், என்ன பவர்?
ஐயா, அதான் ஐயா, நீங்கள் சூனியத்துக்கு எனக்கு நான் செஞ்சதான் நேம் வேணாம் ஐயா. சூனியம் இருக்குன்னு நம்பினா போதும்ல நீங்கள்.
ஆமாம்மா.
சரி ரைட்டுங்க, இதை மட்டும் நான் கேட்கறது மட்டும் கொடுங்கய்யா. அது யார் செஞ்சா நேம் வந்தான்னாங்கய்யா, அதை மட்டும் இருக்குன்னு நம்பினா போதும்.
சரி, இல்லை யாரும் செய்யட்டாங்க உலகத்தில் யாருனாலும் செய்ய சொல்லுங்க, நீங்கள் செய்யணும் அவசியம் கிடையாது.
சரிங்க சரிங்க.
காசி கூட போங்க, பெரிய ஆளை கூட பாருங்க. நமக்கு என்ன, நீங்கள் செஞ்சு டேட் தெரியணும்.
ம்
சூனியத்தினால தான் நடந்துச்சுங்கிறதுக்கு ஆதாரம்.
ஆ கண்டிப்பாங்க. அந்த ரேட்டு அதான் அந்த 48 நாள் சரிங்களா?
ஒரு டைம் சொன்னால் கரெக்டாக இருக்கும், ஆதாரமாக இருக்கும்.
என்ன நீங்கள் சொல்ல வேணாம், நான் தான் வந்து செஞ்சேன்னு சொல்ல வேணாம்.
சரி, டைம் சொல்ல வேணாம், இடத்த சொல்லுங்க.
சரிங்களா?
எந்த இடத்துல வச்சு சாவுங்க? இங்கேயா எனக்கு வீடு இருக்குது.
நீங்கள் முதல்ல ஒன்று வீட்டில் இருக்கலாம் அந்த நேரத்தில்.
இருங்க, இல்லை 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 இல்லை, நீ என்ன செய்யணும்னா அதை சொல்லாட்டாம உன்னுடைய சாவு இல்லை இல்லை
ஐயா நான் கேமரா வச்சு பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன், இல்லை வந்து இந்த இப்போ நெட்டெல்லாம் சொல்கிறாங்க வச்சு பாக்கெட்டில் வச்சு பார்த்தா இருக்கிற இடம்லாம் தெரியும்ட்டு, அதெல்லாம் செய்ய மாட்டேங்க நான். சரிங்களா?
அதில் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சாவுறது டேட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நம்ம
ஒன்று 48ங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்கய்யா.
எங்கே சாவுவேன்னு சொல்லி ஊர், அதில் எனக்கு வீடு இருக்குது, ஆஃபீஸ் இருக்குது, கடை இருக்குது, பல இடங்களில் நான் கிளைகள் இருக்கு, பல இடத்துல இருப்பேன்.
ம் ம் ஐயா அவன் மொத்தம் எங்கே செத்தா என்னங்கய்யா, அவன் மொத்தம் செத்துருவீங்கய்யா.
நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த இடத்தில் வச்சு சாவு நீங்கள் செஞ்சதாயிரும்ல, அது எழுதிட்டோம்னா நீங்கள் செஞ்சதுக்கு ஆதாரம் என்ன?
ஐயா அதான் சொல்கிறேங்கய்யா, நான் செஞ்சதை ஆகும்னு எனக்கு வேணாம், அதுவும் எனக்கு வேணாம். சரிங்களா?
அது இல்லை
நீங்கள் சூனியம் இருக்கு, பேய் பிசாசுன்றது
இல்ல நீங்க செய்த,
சூனியன் வராதுங்க, இல்லைன்றோம்,
இருக்கு,
இல்ல நீங்க செய்ததா வேண்டாம், நீங்க செய்ததா வேண்டாம், இந்த சூனியத்தால் செய்தாருன்னு சூனியத்தால் சாவறது
இல்லைன்றோம் நாங்கள்.
அதுக்கு பேர் கண்டிப்பா வருங்கய்யா, வராம இருக்காது.
அதுக்கு சான்று சொல்லுங்க.
அதுக்கு சான்று தாங்க.
அதுக்கு என்ன, அதுக்கு என்ன ஆதாரம்?
நான் இல்லம்போம்.
சரிங்க
எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா தற்செயலாக நடந்தது, அவர் ஏற்கனவே நம்ம இறந்து போயிட்டுன்னு வைங்களேன், எனக்கு 2 தடவை ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது, அந்த மாதிரி எதை இறந்துருப்பாரு அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர, உங்களுக்கு வயசாகிடுச்சு, எனக்கு வயசு நான் சாவுற வயசு வந்துருச்சு,
வயசாயிருச்சு
சரிங்க.
60 வயசை கடந்து ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆனா கொலை பண்ணவனுக்கு தெரியுமில்லைங்க யார் கொலை பண்ணான்ட்டு?
இது
கொலை பண்ணவனுக்கு தெரியுமில்லையா கொலை யார் பண்ணான்ட்டு?
உங்களுக்கு தெரிஞ்ச என்ன, மக்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சா போதாதாங்க,
சூனியர் நிலைநாட்ட முடியாத மேற்று என்னன்னு கேட்டா உங்க திருப்திக்கு செய்ய வர்றீங்களா, சூனியம் இருக்குன்னு மக்கள் நம்புறது செய்றீங்களா?
எனக்கு தெரிஞ்சா போதாதாங்கய்யா. அதாவது ஐயா எனக்கு தெரியணும், உங்களுக்கு தெரியணும், எனக்கு ரெண்டு பேர் மட்டும் தெரிஞ்சா போதும்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை இல்லை, அதுக்கு நாங்கள் செய்யலை. அப்படி நாங்கள் பேனர் வைக்கிறோம், உலகத்துக்கு தெரியணும்.
சரிங்களா? இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா உலகத்துக்குமே தெரிஞ்சிருங்கய்யா.
நான் எங்கள் நோக்கம் வந்து அது இல்லை.
அதாவது இப்போ நீங்கள் இந்த அறிக்கையை விட்டுருக்கீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஆள் சொன்னால் போதும், எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும்.
தெரியாது தெரியாது. ஆமாம்,
புரியுதுங்களா? இப்போ நீங்கள் இல்லாமல் போய் அதை சொல்கிறது வேஸ்ட்டு. என்ன அது வந்து இந்த இதில் கண்டிப்பாக வேஸ்ட்டு. நீங்கள் இருந்து வந்து நான் அனுபவிச்சேன்னு சொன்னீங்கன்னா அது சந்தோஷம்.
இல்லை வேணாம், அது இருக்கு, அந்த பேச வேணாம். நான் தேர்ந்தெடுத்த நீங்கள் செய்யணும், சாவுறதான் நீங்கள் செய்யணும். அதுதான் அது விஷயம் கிடையாது.
இல்ல, அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. நீங்க வந்து அவன் மனசெல்லாம் மாற்ற முடியும்னு சொல்றீங்க. ஒரு நிமிஷத்துல சூன்யம் செஞ்சு அவன் மனசை மாத்தி சூன்யம் உண்மைதான் சொல்லிட்டு போயிடலாமே,
ம்
அதை செஞ்சு வேணுமே.
அது தேவையில்லை எங்களுக்கு.
ம்
சூனியம் உண்மைன்னு சொல்ல வைங்க,
சூன்யம் அதே
அது அதாவது வேற அக்ரிமெண்ட் வேணாம், ஒன்று சாவடிங்க, இல்லைன்னா 48 நாள்ல சூனியம் இருக்குது என்ன பிரச்சாரம் பண்ணணும்.
அவன் மனசை மாத்துங்க, மூளையை குழம்ப வைங்க, குழந்தை ஒரு 48
சூனியம் இருக்குது, சூனியத்தை அனைவரும் நம்புங்கள்.
இதே வச்சுக்கலாமே. 48 நாளுக்குள்ள எப்போ வேணா சொல்லுவாங்க.
நான் சூனியத்தை ஆதரிச்சு பேசணும்.
ஆதரிச்சு பேசிக்கலாம்.
எதை தேர்ந்தெடுக்கிறீங்க? சாவை. அதுவும் அது நல்லதுதான். சாவை தேர்ந்தெடுத்தால் சிறப்பு. அல்லது இது தேர்ந்தெடுங்க.
ஆனா நாங்க சாவை
சாவை விரும்புகிறோம்.
இது செகண்ட்
இது அதோட கடுமை.
சரிங்க.
அவங்க வயல் சொல்ல வச்சிடல, அது
நீங்க என்ன அக்ரிமெண்ட் போடுறீங்களா போடுவீங்க, நான் எழுதுறேன்.
சாவடிக்கிறத நாங்க
சரிங்க.
சாவடிக்கிற வச்சுக்கிறோமா?
என்ன நீங்க
ரைட், ஓகே. சாவடிக்கிற போடுங்க. அப்போ இல்லை, அப்போ விட்டுருங்கப்பா. சாவடிக்கிறது ஒன்று, அந்த மெத்தடில் குடிங்க, ரஃபாக குடிச்சிக்கிறங்க. எழுதுறது ஒரு பேப்பர் ரஃபாக போட்டுருங்க. அப்போ நீங்கள் 48வது நாள் நான் வந்து ஸ்டேஜ் உட்காந்துருவேன்.
சரிங்க.
சாக மாட்டேன் கண்டிப்பாக. உங்க சூனியம் சாக மாட்டேன் சார்.
சூனியம் இருக்குதுன்னு சொல்லி 48 நாள் உட்காருவீங்க. அது சொல்லணும்னு சொல்லி உட்காருவீங்க.
அதுக்கு முன்னாடி நடந்துருக்கீங்க, அது ஒரு விஷயம். நான் நடக்காதுன்னு சொன்னேன். 48 நாள் உட்காரும்.
48 நாள் உட்காந்து சூனியம் இருக்குதுன்னு அப்படி சொல்லி உட்காருவீங்க. நான் தான் சொல்றேன்.
48வது நாள் இதுதான் கடைசி நாள், இதோ உட்கார்ந்துருக்கிறேன் என்று நான் சொல்லுவேன்.
சரிங்க.
ஊர் உலகத்தை அறிவிச்சு செய்வேன். சரியா? அதாவது முதல்ல சாவுற நாள் போடுங்க. 48 நாள், 48 நாள் உள். இந்த குறிப்பு மட்டும் இல்லைங்க, பெரிய வாசனை மட்டும் இல்லை, பாயிண்ட் அது ஓகேன்னு கேட்டுக்கோங்க. நாட்களுக்குள் நடக்கும் ஒன்று.
PJ
இல்லை, ரெண்டாவது சாவு நான் சொன்னேன். ரெண்டாவது பிஜேவுடைய மரணம். இன்னையில இந்த 48 நாளா நீங்க மண்டலத்துக்கு பூஜை செய்ய ஆரம்பிச்சிருந்தா?
ஐயா, நான் இன்னைக்கு நைட்டு தாங்க நான் திருச்சி போவேங்க. நாளைக்கு நைட்டு ஆரம்பிச்சிடுறேங்க.
எந்த தேதியிலும் சொல்ல அந்த தேதி 48 நாள் எடுங்க.
நாளை 48 நாள்.
நீங்க என்னைக்கு ஆரம்பிக்க போறீங்களோ அதுல 48 நாள் எடுங்க.
எந்த 48 நாள் எந்த நாள்
48 நாள் நாளையிலேருந்து.
17 ஆகஸ்ட்டுங்க.
17 பண்ணுங்க.
சரிதானா அந்த கணக்கு தேதி?
ம், சரிங்க.
17 ஆகஸ்ட்.
17ஆம் தேதி ஆகஸ்ட்.
September
September 17ஆம் தேதி.
செப்டம்பர் 17க்குள், செப்டம்பர் 17க்குள்.
எழுத வேண்டாம். என்னைக்கு ஆரம்பிக்கிறது பத்தி பிரச்சனை இல்லை.
அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு 48 கணக்கு கிடையாது. நமக்கு தான் செப்டம்பர் 17 தான்.
30 31.
30 வச்சுக்கோங்க. இதுல ஒன்று 17ஆ, 17, 8, 48.
சரிதானே? செப்டம்பர் 17க்குள் நடக்கும்.
2014 செப்டம்பர் வருஷம் வந்துக்கிட்டு இருக்கு.
அதுக்கடுத்து என்ன மாதிரி சாவு? மண்டை வெடிக்கிறது அப்படி என்ன மாதிரி? நீங்க சொன்னபடி செய்யணும்ல.
இல்லையா?
மண்டை வெடிக்கணும் ரெண்டா. அது சரி சரி, எப்படி?
மண்டையெல்லாம் அப்படிலாம் வெடிக்காதீங்க. அதான் படத்துல
இல்லை, நீங்க தான் செஞ்ச மாதிரி இருக்கு, எப்படி அடையாளம் சொல்லுங்க, எப்படி சாவு?
ஐயா செத்து போயிருவீங்க, அவ்வளோதான்.
இது
நீங்க செத்து போயிருவீங்க.
சும்மா தூங்கினாலும் போயிடுவேனா?
தூங்கினாப்புலையும் போனாது
அது இயற்கை மரணம் இல்லைங்க.
ஐயா, இயற்கை மரணம்னு சொல்ல மாட்டாங்க யாருமே.
நீங்க வித்தியாசம் டிஃபரெண்டா
புரியுதுங்க, நீங்க சொல்றது வந்து நல்லாவே புரியுது.
சூனியத்தினால நீங்க வந்து யாரும் நம்ப மாட்டாங்க.
அதாவது 1000 வீடியோ பார்த்துருக்கீங்கல்ல, அந்த 1000 வீடியோ கண்டிப்பா சொல்லுவீங்க.
நான் இயற்கையா படுத்து 48 நாள் 48 நாளைக்குள்ள நான் படுத்து இயற்கையா இறந்து போயிட்டேன்னு வைங்களேன், ஒருத்தர் கூட சூனியத்தை நம்ப மாட்டாங்க.
நீங்க சூனியம் பார்க்கல இறந்துருவீங்க.
ஏன்னு கேட்டா என்னைக்கு வேணாலும் மரணம் வரலாம்.
நீங்களே முதல்ல சொன்ன மாதிரியே செய்யலாம். நீங்க ஒண்ணு சொன்னீங்க, நம்மளே தற்கொலை பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அவரே தற்கொலை பண்ணிக்கிறோம் அவரே தற்கொலை பண்ணிக்கிட்டா
அப்படி செய்யலாம். நான் தற்கொலை பண்ற மாதிரி நீங்க உங்களுக்கு கேஸ் வராதுல்ல, கொலை கேஸ் வராதுல்ல, தற்கொலை பண்றது நான் தான் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா
அப்படி இருந்தா தான் நீங்க சூனியத்துல அர்த்தம். வேற மாதிரி சாவு வந்தால் சூனியத்தினால இல்லை.
இல்லை.
சரியா? தற்கொலை என்ற அளவுக்கு என்னை தள்ளினா தான் சூனியத்தினால. வேற மாதிரி ஆக்சிடென்ட்லயோ அடிபட்டோ படுத்தூங்கி இருந்தால் சூனியத்தினால இல்லை. அதெல்லாம் எழுதுங்க.
அப்ப அவர் தற்கொலை செய்து சாவார், அப்புறம் சாவடிக்கிறீங்க. அவர் தற்கொலை செய்து கொண்டு சாவற மாதிரி நீங்க சாவடிப்பீங்க, சூனியம் செய்து சாவடிப்பீங்க. சரிதானே? இல்ல, தற்கொலை செய்து கொண்டு போய் சாவார்.
சூனியத்தால் 48 நாளுக்குள் தற்கொலை செய்து கொண்டு
வேறு விதமாக ஏற்படும் எந்த பாதிப்பும் சூனியத்தால் அல்ல.
ஐயா வேற ஏதோ இடையில ஒண்ணு சேர்க்க, ரெண்டு இது சேர்க்கலாம்னு சொல்றீங்க, அந்த ஒரு இதை விட்டுட்டீங்க.
எப்படி?
என்னங்க?
பிரச்சாரம் பிரச்சாரம்.
இல்ல, பிரச்சாரம் தான் சாவுறதை தடுத்துட்டுமே.
ஐயா, இந்த பிரச்சாரணையும் போட்டு விட்டீங்கன்னா அதுவும்
இதை விட அது ஏங்க பரவாயில்லைங்க. ஏன்னா பிரச்சனை வேற விதமா போயிடும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 48 நாள்ல அவர் சாவார்ல, அதுக்கு முன்னால பிரச்சாரம் பண்ண வச்சிருங்க. பிரச்சாரம் பண்ணிட்டு சாவட்டும்.
பிரச்சாரம் பண்ண சாவட்டு இல்லை, முரணா போயிருமா?
ரெண்டுமே செய்யட்டுமா?
பிரச்சாரம் பண்ண நான் வரமாட்டேன்.
பிரச்சாரம் பண்ணிட்டு அப்புறம் அந்த சூனியத்தை செஞ்சுட்டோம், டபுள் சூன்யமாகட்டும்.
பண்ணிட்டு நான் ஏன் சாவ போறேன்?
இல்லைங்க சார், இந்து முஸ்லீம் ஏதாவது வந்துட்டா சிக்கல் தானே.
அப்படி சொல்லக்கூடாதுங்க.
அது ஒரு பெரிய பிரச்சனை.
அது வந்து நிறைய ப்ராப்ளம் ஆகும்.
அதுக்கு தான் நான் இது மட்டும் சால்வ் பண்ணது இல்லையா?
அது வந்து இங்க நான் வந்து இதுல இருந்திருக்கேங்க.
ஒரு இந்து வந்து போய் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி மத்தவங்க
அவர் முஸ்லீமாக இருந்தார்.
நிறைய பிரச்சனை வருங்க.
அவங்க இருக்கிறாங்க, நாங்களாம் கூட இருக்கிறோம் இல்லையே.
அதாவது அப்படி இருந்தாலும், அதாவது இப்ப உதாரணத்துக்கு அவங்க ஏத்துக்க மாட்டாங்களா ஐயா?
இல்ல, உங்க இடையில அவர்தானே.
அதாவது என்னடா நீ எங்கேயே இருந்த,
யார் ஏத்துக்கிறது நமக்கு என்ன கவலை? சூனியம் இருக்குதா இல்லையா? அதான் டாபிக்.
அதை நான் நிரூபிக்கிறேன்
சூனியம் இல்லைன்ற இருக்குங்கிறீங்க, அது அது நிலைநாட்டப்படுறதா மேட்ரு.
ஐயா. ஒன்று நீங்களாக வந்து சூனியம் இருக்குன்னு உங்கள் வாயால் சொல்லுவீங்க, சரியா? இல்லாட்டி நீங்களாக செத்து போயிடுவீங்க, சரியா? ரெண்டில் ஏதாவது.
ரெண்டு ஏதாவது ஒண்ணும் இல்லை, ரெண்டு செய்யுங்க. ஏன் ரெண்டு ஏதாவது ஒண்ணு செய்யுங்க.
ஐயா ஒரு கண்ணாடியை உடச்சிட்டு மறுபடியும் இன்னொரு கண்ணாடியை போய் ஒட்ட வைக்க முடியுமா?
இல்லை இல்லை இல்லைங்க
ஒட்ட வைக்க முடியாதுல்ல.
இல்ல, அவரை
இல்லைங்க இல்லை இல்லை ஒரு வகையில் சாவுண்டா கூட இயற்கையாக உள்ளதாக கூட வந்துடும்.
ஏதாவது அதில் ஒன்று.
இது சொல்ல வைக்கிறதுங்கிறது வெயிட்டு தான். அது அவங்க சொன்னாங்கன்னு தான் ஆகும். நான் சூரியன்
ம்
சொல்லிட்டு சாகட்டுமே, சொல்லிட்டு சாகட்டுமே. அவரை
இது சிறந்தா இருக்கு.
ஐயா
பிரச்சாரம் பண்ண வச்சேன்னு வைங்களேன், அப்படின்னா சூனியம் தான், வேற ஒன்றும் செய்யலை. சூனியம் அவ்வளோ காட்டு.
ஆமாங்கய்யா. ரெண்டாவதுங்க, நீங்கள் ஒரு பெரிய தலைவர் நீங்கள். அப்போ உங்களை வந்து நாங்கள் பிரச்சாரம் பண்ண வச்சோம்னா அது பெரிய விஷயம் தானேங்க. அது
அதை செய்யணுங்கிறிய. சரி, அப்படியே எழுதுங்க.
செய்கிறேங்க
இல்லை இல்லை, அது கன்ஃபார்மாக பண்ண கன்ஃபார்மாக பண்ண சொல்லுவாங்க.
ஐயா. அப்படிலாம் இல்லைங்க சார். ஐயா பயத்துக்காண்டிலாம் அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா.
நாங்க உங்களுக்கு நீங்க இல்லைன்னா நாங்க செஞ்சிருக்க மாட்டோம்.
நாங்க
சார் பயன்றதெல்லாம் இல்லைங்க.
பயந்துட்டோமேங்கிறதுக்காக நீங்க ரெண்டையும் சேர்த்து செய்யுங்கிறோம்.
பயன்றதெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாதீங்க.
சரி, ஒண்ணு செய்யுங்களேன், அவரை சாப்பிடுங்க. எங்க எல்லாத்துக்கும் சொல்லி செஞ்சு எங்களை
ம்
ரெண்டா செய்யுங்களேன். அது என்னன்னு கேட்டால் ரெண்டு பேரும் தான். எனக்கு வந்து சாவடிச்சிருங்க, இவர் வந்து சூனியத்தை ஆதரிச்சு பேச வச்சிருங்க. ரெண்டு பேரும்
ஐயா முதல்ல வந்து நான் உங்களை செய்கிறேன், சரிங்களா?
அப்படியா? ஒரே நேரத்தில் ரெண்டையும் செய்யுங்க.
இதை கேளுங்க, நான் முதல்ல உங்களை செய்கிறேன், நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க சொல்லட்டும்.
சரியா?
நான் கண்டிப்பாக அதையும் செய்வேன்.
சரி, அப்படியா? சரி
இதை நான் காப்பாற்றணும்னா கண்டிப்பாக அதையும் செய்வேங்க, சரிங்களா?
சரி, ஓகே. அப்போ சாவடிக்கிறதே போடுவோம்.
சாகடி
சாவடிக்கிறது தான்.
இது ரெண்டையுமே போடுங்க. இது ரெண்டு போட்டிருக்கீங்கல்ல,
ஆமாம்,
சாவடிக்க மட்டும் தான் போட்டுருக்கோம்.
இல்லை, பிரச்சாரம் பிரச்சாரம்.
சாவடிக்கிறது, சரிங்களா? அப்படி இல்லாட்டி இதை நான் பில்லி சூனியம் இருக்குன்னு உணர்ந்து இதை நான் வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறேன்.
எங்களுடைய இது வந்து சார், ஒருத்தன் சாவடிக்கணுன்றதுக்காக கிடையாது. நல்லா கொடுத்துருக்காருன்னா மக்களுக்கு இந்த உயிர் கொடுத்துருக்காருன்னா நம்ம சாவடிக்கிறதுக்காக கிடையாது.
மக்கள்
இது வந்து இருக்குது நிரூபணம் பண்ணுறதுக்காக தான் சாமி சொல்றாரு.
அந்த நிரூபணம் பண்ணுறது தான் சாவடிச்சு நிரூபணம் பண்ணுங்க.
சாகடிக்க
ஒருத்தனை சாவடிச்சு ஒரு கொள்கையை நிலைநாட்ட
அதை வந்து இல்லை சாவடிக்க
நிரூபிச்சா மட்டும்
வேண்டியானே.
நிரூபிச்சா போதும் இல்லையா?
போதும், மக்களுக்கு தெரிஞ்சா போதும். ஒரு உயிரை கொண்டு
ஆ,
ஐயா அவங்களே நம்ம வாயால சொன்னா இது இருக்குன்னு சொல்றாங்கன்னா அவங்க
நிரூபிச்சுக்க வேண்டாம்லே, அப்புறம் எதுக்கு அதை நிரூபிச்சுட்டா போதுமில்ல, மக்களுக்கு தெரிஞ்சா போதும்.
இல்லை ஏன் சாவடிக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களே ஒத்துக்கிறீங்க, ஏன் சாவடிக்கணும்?
ஒரு உயிரை கொண்டு செய்ய வேண்டாம்ல.
அப்ப நீங்க அவ்வளவு உயர்ந்தவரா இருக்கீங்க, எங்களை மட்டும் ஏன்
இல்ல அவர் பயந்து இல்ல அவர் பயந்துட்டாரு, பயந்து போய் சொல்லிட்டாருன்னு சொல்லிடுவாங்க.
இல்லை, அதுக்கு பார்க்கணும். அது என்ன இருக்கிறாரு. நான் தான் ஃபர்ஸ்ட் நல்லா கொடுக்குறேன்.
அவர் சூனியத்தால் செய்தான்னு சொல்ல முடியாதுல்ல.
நாங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க பயந்துட்டு எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அது வந்து இல்லாததை அப்படி சொல்லிக்கிறதெல்லாம் வேற, சரிங்களா? பயந்துட்டாங்க ஓடிட்டாங்க அதெல்லாம் வேறங்க, சரிங்களா?
இல்ல, அதாவது அவர் சூனியம் இருக்குதுன்னு அவர் சொன்னாலும்
அப்படிலாம் யாரும் பயப்படவும் மாட்டாங்க. அப்படி பார்த்துருந்தா நீங்க இவ்வளோ பெரிய ஆளாக இருந்திருக்க முடியாது, நானும் இப்போ இவருக்கும் உட்காந்துக்க முடியாதுங்க, சரிங்களா? அதனால பயம் அந்த இது அதெல்லாம் வேறங்க, அந்த டாபிக்கே விட்டுருங்க, சரிங்களா? இப்போ டாபிக்
இல்லை இல்லை, மக்கள் சொல்லுவாங்கண்ணா, மக்கள் சாவுறது பயந்துட்டாருன்னு என்ன சொல்லுவாங்க?
நாங்க பயந்த மாதிரி வேணா சொல்லிக்கோங்க.
இல்ல
இதுக்கு உயிர் எடுக்க நாங்க ஒத்துக்கிறேன், உங்களை உயிர் எடுக்க நாங்க பயந்துட்டோம், எங்க தோல்வி நாங்க அது அப்படி வேணா பற்றி
ஆ சரி சரி,
அப்படி வேணா சரிங்களா?
எப்படி எடுத்துக்கிறாங்க.
இந்த பயம் அப்படின்னா
நாங்க மக்கள் வந்து உண்மையை உணர்ந்தா போதும் எங்களுக்கு.
என்ன ஒரு காரணம்?
உங்க வாயால் சொல்லிட்டா போதுமே, எல்லா பிரச்சனையும் சூனியம் இருக்கு, அதான் எங்களுக்கு வேணும். ஒரு உயிரை கொண்டு எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படி சொல்லுவோம்.
இல்ல, உயிரை கொல்லுறது இல்லை.
அப்படித்தானே இப்ப சொல்லுவீங்க.
நாங்க உயிரை கொடுத்து நாங்க சத்தியத்தை காப்பாற்ற நினைக்கிறோம்.
அப்படி வேண்டாம், நாங்க எதுக்கு உயிர் கொடுத்து எல்லாரும் சரிசமமா போய்க்கல, சமாதானமா போய் உண்மை மக்கள் உணர்ந்தா போதும்.
இது சமாதானம் இல்லை.
இல்லை, போட்டினா போட்டி
அதுக்கு தான் நாங்க ரெண்டு பேருமே செய்யறோம்.
ம்
தான், போட்டினா போட்டி தாங்க. போட்டியில் வந்து எந்த மாற்றம் கிடையாது. 48 நாளுக்குள்ளே நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க, 47 நாள் சொல்லிருக்கீங்க நீங்கள். எனக்கு முடியல, தலை பிடிச்சின்னு போகுது, அவர் முதல்ல எடுக்க சொல்லு, நான் உணர்ந்துட்டேன் சொல்லிட்டாக போதும், சாவடிக்க மாட்டார், போதும்.
அதே மக்கள் உணர்ந்துருவாங்க, பிரச்சனையே இல்லையே.
அதான் நான் சொல்கிறேன்.
முஸ்லிம்ல போகுது.
சரி, போட்டு அப்படி போடுங்கப்ப.
நீங்கள் ஒரு 40 நாள்லயே சொல்லிடுறீங்க நீங்கள்.
சூனியம் வச்சுட்டாங்க மேல பயமா இருக்குது.
இல்ல, உங்களுக்கு 48 நாள் உயிர் எடுக்க முடியாதாங்க?
இல்லை இல்லை, எடுக்கிறது எடுக்கிறது தான்.
ஏ அதான் மக்கள் உணர்றதா எங்களுக்கு முக்கியம்.
அவங்க இருங்க,
சப்போஸ் 40வது நாளே நீங்கள் சொல்லிடுறீங்க, ஐயா சாமி என்னால் முடியப்பா, ரொம்ப தலை பிச்சுன்னு போகுது, 30 நாள் ஆச்சு, நீ ரிலீஸ் பண்ணிட்டுப்பா போதும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், சாவடிக்க மாட்டாது.
ஒரு உயிர் இருக்கு.
அவர் சொல்ல மாட்டாரு. அதெல்லாம்
அது
இதுதான்
சொல்ல
அதான் நடக்காது,
பார்த்துருங்க
பாக்குறேன்.
அவர் சொல்ல மாட்டாரு.
அது நடக்க போறது கிடையாது.
சரி, பார்த்துருங்க.
நான் சொல்ல போறது கிடையாது, நீங்க கொல்ல போறது கிடையாது, அவ்வளோதான்.
மக்களுக்கு தெரிஞ்சா போதும் எங்களுக்கு, அதான் மெயின்.
மக்களுக்கு தெரியணும்.
அது மாதிரி எதை போய் உயிர் இது பண்ணணும் இப்படி
இல்ல, நம்ம தற்கொலையை ஏன் தேர்ந்தெடுக்கிறோம்னா, எப்படி இதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றோமோ அது இல்லைன்னு பிரச்சாரம் பண்றவங்க.
அதான்
ஏன்னா ஆண்டவன் அதை பத்தி எப்படி சொல்றான், தற்கொலைங்கிறது. அப்ப அவங்க சொன்னாலே
தற்கொலை செஞ்சுட்டா நல்லா உறுதியாக இருக்கும். நான் தான் நீங்கள் சாவடிக்கல, நான்லாம் தற்கொலை பண்ணுறேன்னு வரேன்.
வேண்டாம். அதான் மக்கள் எங்களை நாங்க மக்கள் நம்பினா போதும் தான் நினைக்கிறேன்.
ஆ.
பில்லி சூனியம் இருக்குன்னு நீங்க இறந்து எங்களுக்கு செய்ய வேண்டாம். அப்படி நாங்க தோல்வி வேணாம். அப்படி ஒரு முன்னாடி
ஐயா, உங்கள் கையால் நான் அந்த காசை வாங்கிட்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மயானத்தை இன்னும் நான் சுத்தப்படுத்தி நல்லா அழகுபடுத்துவேன். இப்போ உங்களை கொண்டு போய் மயானத்தில் அதை வச்சுட்டு நான் அந்த காசை சம்பாதிச்சு போகணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கத்தில் நானும் படுத்துக்க வேண்டியதுதான். இதுதான் எங்களோட வாழ்க்கை. அது வரைக்கும் நான் லாஸ்ட் வரைக்கும் எந்த ஒரு பாவமும் செய்யாத, பாவம் செஞ்சால் நீ மன்னி, நீ கடவுள் அப்படின்னு உழம்பி தான் நான் செத்ததாக சொல்லி அந்த சாம்பல் அள்ளி என் மேலே பூசி கங்கையில் அனுப்பி என்னை அனுப்புகிறாங்க. சரிங்களா? எதாக இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா அது மாதிரி கரெக்டாக நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன் ஐயா.